ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்டிப்பா சொல்லனுமாவோட கிட்ஸ் வேர்ல தாங்க இருக்கும். இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாங்க. ஓப்பனிங்ல இருந்தே நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் இன்னும் என்ன செய்யும் வேணும். கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கும் பார்த்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க.
ஃபேப்ரிக்
நீங்க வந்து தொட்டு பார்த்து அதை ஃபீல் பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஃபீல் பண்ணு.
ஸோ மறக்காம ஒன் டைம் என்ன பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க நம்மளோட ஷாப்க்கு. இங்க பாருங்க, பாத்தீங்களா?
எத்தனை வயசு குழந்தையில இருந்து இருக்கு?
அது சொல்லுங்க அன்னைக்கு ஒருத்தங்க
சொன்னாதான் பார்ன் பேபிஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து பதினாறு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லா வெளிநாட்டு ட்ரெஸ் தான் பார்த்துக்கோங்க. இம்போர்ட்டட் ட்ரெஸ் தான் ஃபுல்லுமே. குவாலிட்டி வந்து செக் பண்ணி பாருங்க ஒன் டைம் வந்து.
பாருங்க
இதெல்லாம் காம்போ செட்.
கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் நான் ஒருக்கா எடுக்கேன் பாருங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் இம்போர்ட்டட் ட்ரெஸ் பார்த்துக்கோங்க.
ஓகேவா?
மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ நம்மளோட கண்டிப்பாக சொல்லனுமா ஷாப்பை வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ கிட்ஸ்க்குமே கொண்டு வந்தாச்சு, சப்போர்ட் கொடுங்க. டெய்லி டெய்லி புது புது கலெக்ஷன் பார்க்கறதுக்கு அவங்களோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஆப்ஷன் லைக் பண்ணுங்க. Thank you thank you.
Thank you.